Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்துக்கும் மேற் எழுநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி. வெறும் டுவெல்த்து வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? கண்டிப்பாக இதற்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், பண்ணித்தரேன். ஓகே, இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்த நோட்டிஃபிகேஷன் தான் எஸ்எஸ்சிலேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த ஜாபுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வரலும் கொடுத்துருக்காங்க. அதேமாரி ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. S C S T five years, O B C three years, O B C S C சர்டிஃபிகேட்லாம் இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு வந்துடுச்சு இல்லைங்களா? யாராச்சும் இன்னும் பழைய ஃபார்மேட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்னாம் தேதியோட எல்லாருதுமே வந்து முடிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ரினியூவல் பண்ணாதவங்களுக்கு நம்ம சேனலில் பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? மறக்காமல் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதில் வர food and public distribution and ministry of culture அந்த டிபார்ட்மெண்ட்டில் வரத்துக்கு நீங்கள் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். Science department, science with mathematics வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மற்றது எல்லாமே லோயர் டிவிஷன் கிளர்க்கு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் டுவெல்த்து வந்து படிச்சிருந்தாலே போதும். டிப்ளமோ படித்தவங்களும் இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது ஈக்குவலண்ட்டுன்னு கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் டிப்ளமோ படித்தவங்களும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. எஸ்சி எஸ்டி அப்புறம் வந்து பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ் மேனு அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அதே மாதிரி லேடிஸுக்குமே வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஸ் யூஷுவல் எஸ்எஸ்சிக்கு எங்கே கொடுப்பாங்களோ அங்கே தான் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா சென்னை, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், அப்புறம் வந்து சவுத்தர்ன் ரீஜனில் புதுச்சேரி கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க உங்களுக்கு எங்கேயோ அங்கே வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷனை பொறுத்தவரை tier one and tier two இரண்டு விதமான பேப்பர்ஸ் வந்து இருக்கும். அதற்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டயர் ஒனில் English language, general intelligence, aptitude, general அவேர்னஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி செக்ஷன் டூவில் வந்து மேத்தமெட்டிக் அபிலிட் அபிலிட்டிஸு, ரீசனிங்கு டயர் டூவில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் தான் அந்த, அதனால் வந்து இந்த மாதிரியான பேசிக் இது தான் வந்து இருக்கும். கண்டிப்பாக மஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணுங்கள். எஸ்எஸ்சி எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஓகேவா? அதையுமே வந்து நீங்கள் வந்து பாருங்கள்.
இதை வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஆல் ஓவர் இந்தியா. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். லோயர் டிவிஷன் கிளர்க்கு சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா. இது கூட உங்களுக்கு அலோவன்ஸுமே வந்து கிடைக்கும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா salary. Data entry operator grade A அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து மூணு விதமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் மே ஏழு வரலும் கொடுத்துருக்காங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கான எக்ஸாமினேஷன் ஜூன் ஜூலையில் வந்து இருக்கும். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் போடுவேன். அதை அதுக்கான லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.